இன்று வந்து உலக தாய்மொழி தினம். தொடர்ந்து கலை இலக்கிய பெருமன்றம், இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் தொடர்ந்து வந்து தாய்மொழி தினத்தை வந்து தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று வந்து PN புதூரில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஸ்கூலில் வந்து போட்டிகளை நடத்தி பரிசளிப்பு விழாவில் எல்லாம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்தேன். உலக தாய்மொழி நாள், அதுவும் வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை அழிக்கணும்னு சில சில கூட்டங்கள் இன்று வந்து ஒன்றிய அரசு சில பேர் அதில் கங்கணம் கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாவது தமிழை அழிக்க வேண்டும் என்று, இந்தியை புகுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திலேயே இந்தியாவிலேயே இரு மொழி கொள்கையை கொண்ட நாடு தமிழ்நாடு. ஒரு சில ஸ்டேட் தான் இருக்குது, அதில் வந்து தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு தமிழை கற்றுக்கொண்டு தான் இன்று உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த துறையாக இருந்தாலும் இருமொழி கொள்கையை கொண்டுதான் மிக சிறப்பான படித்து தமிழ் ஆங்கிலத்திலே கற்று இன்னைக்கு வந்து உலகம் பூரா அமெரிக்காவிலே, ஆசியாவிலே, ஆஸ்திரேலியாவிலே இந்த மாதிரி எல்லா உயர்ந்த நாடுகள் எல்லாம் இந்த தமிழர்கள் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து பழமை வாய்ந்த மொழி இந்த தமிழ் மொழியை வந்து அழிக்கிறதற்காக சில கயவர்கள் இருக்கிறார்கள். அது நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். இரு மொழி கொள்கையை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு தாய்மொழி என்பது எங்களுடைய சுவாசம் என்பதை, தமிழ் மொழி என்பது எங்களுக்கு சுவாசம் என்பதை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.